வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்கள், நம்ம வந்து நேற்று இந்த மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் போட்டோம். சரியா? இந்த ஃப்ளவர்ஸை வந்து கம்பியில் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். நமக்கு வந்து ஒரு ஒயராக இருந்தால் சுற்றுறதுக்கு வந்து தெரியாது. இது பார்த்திங்கன்னா 4 ஒயரில் இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல வந்து 4 ஒயர் இருக்கும். இது வச்சு கெட்டியாக வைக்கும்போது நழுவி வந்துடும். அதனால் நம்ம வந்து க்ளூ கன்னை வச்சு தான் இது வந்து ஒட்டணும். அதே மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து எப்படி ஒட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நான் ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. பாருங்கள், ரொம்பவே வந்து அழகாக வந்திருக்குது ஃப்ளவரு. இது எப்படி காமிக்கிறதுன்னு தெரில, ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க இது எப்படி சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இந்த கம்பியில் வந்து எப்படி சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இது சென்டர் பாயிண்ட் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து இந்த பெரிய ஃப்ளவர்ஸை வந்து நம்ம விட்டுக்கலாம். சரிங்களா? இந்த ஃப்ளவர்ஸ் இந்த மீதமான ஒயரில் வந்து நான் வந்து இந்த மாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை போய் பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இது க்ளூ கன் வேணும். சரிங்களா? க்ளூ கன்னு இந்த லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து க்ளூ கன் ஒட்டிக்கணும், இல்லைன்னா இது வந்து வெளியில் வந்துடும். அப்புறம் இது வந்து ஒரு மாதிரி க்ரீன் கலரு, இந்த கலர் நான் எடுத்திருக்கேன் சுற்றுறதுக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலர் எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் ஒரு 2 சுற்று சுற்றி இருக்கேன். இந்த கீழே இருக்க இந்த ஒயரை வந்து நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அடுத்தது நம்ம ஒரு பூ வைக்கிறோம். இதே மாதிரி பாருங்கள், நான் எந்த இடத்துல வைக்கிறேன்னு இந்த மாதிரி வச்சுட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு அப்படியே திருப்பி கொண்டு வந்துடலாம். இப்போது எந்த இடத்துல வச்சுருக்கிறோமோ அதுக்கு அடுத்த இடத்துல வைக்கணும். வச்சுட்டு மறுபடியும் நான் ஒரு சுற்று சுற்றுறேன். சுற்றிட்டேன். அப்புறம் இன்னொரு பூ வச்சுக்கலாம். வச்சுட்டு அதையும் சுற்றி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல வைக்கிறோம். சரிங்களா? இப்படியே வந்து நம்ம மாற்றி மாற்றி வச்சுட்டு வரணும். பாருங்கள், இந்த இடம் வந்து நம்ம டைட்டாக சுற்றிட்டு வரணும், இல்லைன்னா வந்துடும். இந்த இடத்த மட்டும் நீங்கள் சுற்றும் போது கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கணும். இப்போது இடையில இந்த பூ வச்சுக்கலாம். இந்த பூ பண்ணியிருந்தால இந்த பூ வச்சுக்கலாம்.
இதை வச்சுக்கலாம். இந்த கலரு இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. நீங்கள் உங்கள் கலர் இப்போ நம்ம அந்த கலருக்கு தகுந்த மாதிரி வச்சு சுற்றிட்டு வாங்க. நீங்கள் எந்த கலர் போட்டிருப்பீங்களோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி வச்சு சுற்றிட்டு வாங்க. பாருங்கள், இந்த இடம் வரும்போது நமக்கு வந்து இது பிரியறதுக்கு இது வந்து இப்படி வந்துடும் தனியாக. அதனால் நம்ம இதை வந்து ஏற்கனவே டைட்டாக சுற்றி இருக்கோமா, இதை மறுபடியும் பாருங்கள் இந்த வழியாக கொண்டு வந்துடுங்க, மேல் வழியாக கொண்டு வந்துடுங்க. சரியா? இப்படி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு மறுபடியும் நான் இங்கே வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போது இது வரைக்கும் நான் சுற்றி இருக்கேன். டைட்டாக சுற்றிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நிறைய வந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துல நம்ம வந்து கம் வச்சுக்கலாம். ஒரே நிமிஷம், நான் கம்மை வந்து சூடு பண்ணல, அது சூடாயிரட்டும். இந்த மாதிரி நீங்கள் வந்து டைட்டாக வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ தான் இது வந்து நிற்கும். நீங்கள் இப்படியே ரவுண்டாக சுற்றிட்டு வந்தீங்கன்னா அது வந்து நிற்காது. அதுக்காக நான் இப்படி இடையில கொடுக்குறேன் பாருங்கள். இடையில கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு சுற்று வந்திருக்கேன். இப்போது இன்னொன்று கொடுத்துக்கலாம். இந்த கலர் கொடுக்கலாம். இதை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இந்த இடத்துல ஒரு கம் வச்சே ஆகணும். ஏன்னா இது கண்டிப்பாக வந்து இது அப்படியே நழுவி வர்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நழுவாது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வைக்கிறது வந்து விழுகும். ஏன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல ரொம்ப கெட்டியாக இருக்கனால நம்ம வந்து இந்த இடத்துல கம் வச்சே ஆகணும். க்ளூ கன் வந்து பாருங்கள், நான் டைட் பண்ணுறேன். டைட் பண்ணிட்டு தான் இது சூடாகலை. இதை மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் லூஸ் பண்ணாலும் இது அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்படி பிடிச்சிக்கோங்க. நான் சுற்றி வந்தது இந்த பக்கம் வந்துருச்சு பாருங்கள். இதுதான் வந்து க்ளூ கன்னு. இப்போ தான் சூடாயிட்டிருக்கு.
இந்த இடத்துல பார்த்து கை வைங்க. தெரியுதா? க்ளூகன் வருது பாருங்கள். சூடானதுக்கப்புறம் இதுதான் க்ளூகன்னு. இதை வச்சு தான் நம்ம நிறைய பண்ணுவோம். இப்போ தான் வருது. இப்போ வந்து இது வருது பாருங்கள். இது அமுத்தும் போது தெரியுதா உங்களுக்கு? அமுத்தும் போது இந்த கம் வெளியே வருமா? இதை நம்ம இந்த இடத்துல வச்சு ஒட்டிக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக இது வந்து வெளில வந்துடும். அதுக்காக தான் நான் வந்துட்டு ஒட்டுறேன். இப்போது பயம் இல்லாமல் நம்ம இருக்கலாம். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு அது பிரிஞ்சு வந்துடும். அதனால் பாருங்கள், இந்த இடத்துலையும் நான் வந்து கொஞ்சம் ஒட்டிக்கிறேன். நம்ம வந்து ஒரே ஒரு ஒயர் வர்ற மாதிரி அந்த இதெல்லாம் போடுவோம், பூவெல்லாம். அதெல்லாம் வைக்கும்போது உங்களுக்கு தெரியாது. ஒரே இது வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 ஒயர் வருதுல்ல, அதனால் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் நான் இதை வந்து ஒட்டுறேன். க்ளூ கம் வச்சுக்கிறேன். பாருங்கள், தெரியுதா? இந்த இடத்துல வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதுக்காக நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுக்கலாம். நிறையவே வச்சுருங்க. ஓகேவா? பாருங்கள், நான் வச்சுட்டேன். அடுத்தது இந்த பூ வைக்கிறேன். இந்த பூ வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் க்ளூ கன்னு இந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்படியே கம்பியோடு வச்சுருங்க. பாருங்கள், நான் இந்த இடத்துல கொஞ்சம் வைக்கிறேன். இது பார்த்து பண்ணுங்கள், சூடாக இருக்கும். இது வந்து சூடு ஆறுறதுக்குள்ளார நம்ம வைக்கணும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வைக்கிறோமா, அதை அப்படியே கையோடு வச்சிடணும். ஏன்னா சூடு ஆறிடுச்சுன்னா இது ஒட்டாது.
பாருங்கள், நான் எப்படி வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ஓகேவா? பாருங்கள், வச்சுட்டேன். இதை இங்கே வைக்கிறேன். இங்கே வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் க்ளூகன் வச்சுக்கலாம். உங்களுக்கு இதுக்கப்புறமும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சுற்றிக்கோங்க. நான் வந்து இதோட போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரே மாதிரி நான் கட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் போதும். நம்ம வந்து க்ளூகம் வச்சுக்கலாம். ஃபுல்லாக வந்து நீங்கள் க்ளூகம் வச்சுட்டு இதை அப்படியே சுற்றிட்டே வந்துடுங்க. இது வந்து ரெண்டு ஆள் இருந்தால் ஓகே தான். நம்ம தனியாக பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்து பத்திரமா பண்ணுங்கள். குழந்தைங்க கிட்ட இருக்கும்போது கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். நானே வந்து என் பசங்கக்கிட்ட கொடுத்து தான் வைப்பேன். இப்போ நான் வீடியோக்காக நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். பாருங்கள், இது அப்படியே வந்து நம்ம சுற்றிட்டு வந்துடலாம். இந்த இடத்துல பாருங்கள், கொஞ்சம் இதான மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் இதை கொஞ்சம் மேலே வச்சிடலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்த உடனே நமக்கு இந்த இடத்துல குட்டி ஆயிடுச்சு. இது வரைக்கும் இவ்வளோ பெருசு இருந்துச்சா, இந்த இடத்துல குட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் பெருசாக இருக்கிறத எடுத்து இப்படி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த இடம் நமக்கு தெரியணும்ல. இந்த இடம் கொஞ்சம் இது வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஒயர் வந்து அந்த கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரியணும். ஸோ அதுக்காக நான் இதை ஃபுல்லாக வச்சுட்டு, தெரியுதா உங்களுக்கு?
பாருங்கள், இதே மாதிரி நான் இது வரைக்கும் வந்து சுற்றிட்டு இதையும் சுற்றிட்டு ஃபுல்லாக வந்து சும்மா ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றிடுங்க. சுற்றி முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து இது ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டேன். இந்த இடமும் சுற்றிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போது இந்த இடம் வந்த உடனே இப்போ எதுக்கு காமிக்கிறேன்னா, இந்த இடத்துல நம்ம வந்து இப்படி ஒரு ஃப்ளவர் மாதிரி வர்றதுக்காக பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து 10 அடி எடுத்திருக்கோம்ல, ஒயர் வந்து இருக்கும். அதனால் ஓகேவா? பாருங்கள், நம்ம குட்டி பூ போடுவோம்ல, அதே மாதிரி தான். ஒன்றும் இல்லை, இப்படி வச்சுக்கோங்க. லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு இதை வந்து இதுக்குள்ளே விட்டு எடுக்கணும். அவ்வளோதான். டைட் பண்ணி டைட் பண்ணி நீங்கள் எடுக்கணும். கொஞ்சம் நல்லா டைட் பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போது இன்னுமே வந்து இது வந்து அழகாக இருக்கும் ரவுண்டாக பார்க்குறக்கு. சும்மா வெறும் வளையம் மாதிரி இல்லாமல் இந்த ரவுண்டு வைக்கும்போது இன்னும் நமக்கு பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இப்படி விட்டுட்டு தெரியும்ல, இது உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும். மறுபடியும் இதுக்குள்ளே விடுறோம். நம்ம குட்டி பூ போடுவோம்ல ரவுண்டாக, அதே தான். பாருங்கள், இப்போ பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இந்த வெறும் ரவுண்டு இல்லாமல் இந்த மாதிரி டிசைன் பண்ணும்போது இன்னுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இருங்க, இதை வந்து நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாக இதே மாதிரி போட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து நம்ம நாட் மாதிரி போட்டு ஒட்டிடலாம். ஒட்டி முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து சுற்றிலும் போட்டு வந்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி போடும்போது ரொம்பவே வந்து டேபிள் மேலே வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சும்மா வெறும் ரவுண்டாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி வளைவாக போட்டு இருக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரிங்களா? ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் எனக்கு, அதாவது இன்னும் நம்ம நிறையா வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா ஐடியா கிடைக்கும். சரிங்களா? நன்றி உறவுகளே.